Hello friends, welcome to Sukandan Jaya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காய்கறி சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த காய்கறி சூப்பு குடிக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான சத்து குறைபாடுகளும் தீர்றது மட்டும் இல்லாமல் உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் இருக்கிற ஒருத்தரை எழுந்து நடக்க வைக்கிற அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சூப்புக்கு எஃபெக்ட் இருக்குதுங்க. கால் வலி ப்ராப்ளம் இருக்கிறவங்க முதற்கொண்டு எல்லாருமே இந்த சூப்பை குடிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் நேயர்களுக்கு வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறைந்த நாலைந்து வருடங்களாக என்னுடைய சேனலை வந்து நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், என்னால் வந்து கொண்டுட்டு போக முடியல. இது நீங்கள் உங்களுடைய நண்பர்களாக நினச்சி எனக்கு செய்த உதவியாக இருக்கும். வாங்க நம்மளுடைய வீடியோவுக்கு போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் ரெண்டு பிளேட்டில் தனித்தனியாக அடுக்கி வச்சுருக்கிறேன். என்னென்ன காய்கறி பார்த்திங்கன்னா, பீர்த்தங்காய் ஒரு சின்ன பீஸு, அவரைக்காய் ஒரு மூணு, கொத்தவரங்காய் மூணு, வெண்டைக்காய் மூணு, ஒரு துண்டு இஞ்சி, கேப்சிகம் ஒன்று, பீன்ஸ் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு, சவு சவு ஒரு சின்ன பீஸு, முள்ளங்கி, சுரக்காய், கேரட்டு, கோஸு எல்லாமே வந்து ஒரு திட்டமான அளவுக்கு துண்டு துண்டாக எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, இது கூட மிளகு, சீரகம், கொத்தமல்லி ஒரு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது கூட பெருங்காயத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சுவைக்கு இது வந்து காய்ச்சி குடிக்கும் பொழுது சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் தேவைப்பட்டால் தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிறது தான். நீங்கள் எல்லாத்தையும் எல்லா காய்கறியிலும் ஒரு கிலோ அப்படின்னு வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நீங்கள் செஞ்சு குடிக்க முடியும். இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றா காய்ச்சி வேக வச்சு குடிக்கிறதுனால உங்களுக்கு கால்வலி பிரச்சனைகள், எல்லா விதமான சத்து பிரச்சனைகளும் குறையும். இப்போ இந்த காய்கறிகளை நான் குக்கரில் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன தக்காளி சேர்த்துருக்குறேன். நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு அதில் காமிக்கல, அதை பாருங்க, தக்காளி சேர்த்துருக்குறேன் டேஸ்ட்டுக்காக. ஆனால் இதில் உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்க்காம தான் இந்த சூப்பை குடிக்கணும். அப்போ தான் இதனுடைய எஃபெக்ட்டு நமக்கு நல்லாயிருக்கும். உடம்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் இது குறைஞ்சது வாரத்தில் ரெண்டு வாட்டியாவது இல்லை மூணு தடவையாவது செய்து குடிக்கிறதுனால உங்களுக்கே நிறைய மாற்றங்கள் தெரியும். இதை வந்து நான் ஒன்றரை மாதமாக எங்கள் வீட்டில் எல்லாருக்கும், நான் மட்டும் குடிக்காமல் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே செய்து குடிச்சிட்ருக்கேன். இதனால் எனக்கு வந்து முட்டி வலி ப்ராப்ளம், கால் வலி ப்ராப்ளம்லாம் நிறைய குறைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். இப்போ எனக்கு அந்த மாதிரியான எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. நல்ல மாற்றங்கள் வந்ததுனால தான் இதை வந்து நான் வந்து உங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் இதில் காமிச்சிருக்கிற எல்லா காய்கறிகளையும் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும் அப்படின்றது கிடையாது. ஒரு காய்கறி கிடைக்கலாம், ஒரு காய்கறி கிடைக்காம போகலாம். உங்ககிட்ட எந்தெந்த காய்கறிகள் கிடைக்குதோ அந்தந்த காய்கறிகளை அந்த நேரத்தில் சூப்பாக வச்சு கண்டிப்பாக குடிங்க.
அவ்வளோதான். இந்த கொதிக்க வச்சு ஆற வச்சு தண்ணி எடுத்துட்டேன். இந்த காய்கறிகளை பார்த்தீங்கன்னா நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இது எல்லாத்தையுமே எங்களுடைய செடிக்கு உரமாக்கிடுவேன். இதை வந்து நான் ஜூ தண்ணி மட்டும் குடிக்கிறதுனால நமக்கு பயன்னா இந்த காய்கறினால எங்கள் செடிக்கு பயன் சொல்லலாம். எங்கள் காய்கறிகளை வந்து மொத்தமாக நான் கம்போஸ்ட்டுக்காக யூஸ் பண்ணிவிடுவேன். இதை போட ஆரம்பித்ததுக்கப்புறமா எங்கள் செடியில் பார்த்திங்கன்னா வெத்தலையெல்லாம் கூட வந்து ரொம்ப பெருசு பெருசாக விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெத்தலை செடியை காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி குட்டி குட்டியாக தான் இருக்கும். என்னடா இது நம்மளது வந்து இவ்வளோ அளவுக்கு சின்னதாகவே இருக்குதேன்னு நினச்சேன். ஆனால் இந்த காய்கறிகளை வேக வச்சு காய்கறிகளை ஆற வச்சு இந்த செடிக்கு போட ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்கள் செடி கூட வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருது. இலைகள்லாம் பெருசு பெருசாக தழைக்க ஆரம்பிச்சிருது. இது வந்து இதில் பாருங்கள், தண்ணியை குடிக்கிற நமக்கு வந்து எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த சூப்பை நீங்கள் செஞ்சு குடிங்க. நீங்கள் மட்டும் குடிக்காமல் குழந்தைங்களுக்கு கூட இதை பழக்கப்படுத்துங்க. அந்தளவுக்கு எஃபெக்ட் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.